சத்தியவசனம், இது தேவனின் வசனம். சத்தியவசனம், இது தேவனின் வசனம். நாம் சோர்ந்து போகையில் கரம் கொடுக்கும் நம் தேவனின் வசனம், நம் தேவனின் வசனம்.
இன்றைய நிகழ்ச்சியில் சகோதரர் நீரியஸ் பெர்னாண்டோ அவர்கள் தேவ செய்தி அளிக்கிறார்கள். அதற்கு முன்பாக ஒரு இனிய பாடலை கேட்போம்.
சகலமும் படைத்த சர்வேஸ்வரா போற்றி, சஞ்சலம் நீக்கிடும் சம்பூர்ண போற்றி. சகலமும் படைத்த சர்வேஸ்வரா போற்றி, சஞ்சலம் நீக்கிடும் சம்பூர்ண போற்றி. துன்பங்களை போக்கிடும் துங்கவனே போற்றி, தூய வாழ்வை தந்திடும் தூயவா போற்றி. துன்பங்களை போக்கிடும் துங்கவனே போற்றி, தூய வாழ்வை தந்திடும் தூயவா போற்றி. காத்து நடத்திடும் கர்த்தரே போற்றி, காக்கும் வல்லவா கருணையே போற்றி. காத்து நடத்திடும் கர்த்தரே போற்றி, காக்கும் வல்லவா கருணையே போற்றி. நீதியின் பாதையில் நடத்துவா போற்றி, நிதமும் தேற்றிடும் நிமலா போற்றி. நீதியின் பாதையில் நடத்துவா போற்றி, நிதமும் தேற்றிடும் நிமலா போற்றி. அழிவிற்கு விளக்கும் அண்ணலே போற்றி, அதிசயங்கள் புரியும் ஆண்டவா போற்றி. அழிவிற்கு விளக்கும் அண்ணலே போற்றி, அதிசயங்கள் புரியும் ஆண்டவா போற்றி. கிருபை பொழிந்திடும் கிருபாகரா போற்றி, கீதங்கள் பாடுவோம் கிறிஸ்துவே போற்றி. கிருபை பொழிந்திடும் கிருபாகரா போற்றி, கீதங்கள் பாடுவோம் கிறிஸ்துவே போற்றி. சகலமும் படைத்த சர்வேஸ்வரா போற்றி, சஞ்சலம் நீக்கிடும் சம்பூர்ண போற்றி. சகலமும் படைத்த சர்வேஸ்வரா போற்றி, சகலமும் படைத்த சர்வேஸ்வரா போற்றி, சகலமும் படைத்த சர்வேஸ்வரா போற்றி.
ஒருவனும் தேவனுடைய கிருபையை இழந்து போகாதபடிக்கும் யாதொரு கசப்பான வேர் முளைத்தெழும்பிக் கலக்கமுண்டாக்குகிறதினால் அநேகர் தீட்டுப்படாதபடிக்கும்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த சத்திய வசனம் நிகழ்ச்சியை பார்க்க ஆவலோடு காத்திருக்கிற உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே அன்போடு வாழ்த்தி இன்றைய நிகழ்ச்சிக்கும் அன்போடு கூட வரவேற்கின்றோம்.
அநேகமாக குடும்ப பெண்கள் சமைக்கும் போது ஏதாவது பொருட்கள் மிஞ்சிவிட்டால் அந்த எஞ்சிய பொருட்களை வீட்டில் இருக்கிற ஃப்ரிட்ஜ் என்று சொல்லப்படுகிற அந்த குளிர் சாதன பெட்டிக்குள்ளே வைத்து விடுவார்கள். ஏனென்றால் அதிலே வைத்தால் அது கெட்டு போகாது, அது பாதுகாப்பாக இருக்கும் என்று அவருடைய நம்பிக்கை. ஆனால் பல வருடங்களுக்கு முன்பதாக இந்த ஃப்ரிட்ஜ் என்று சொல்லப்படுகிற இந்த குளிர் சாதன பெட்டி வருவதற்கு முன்பாக அதை பதப்படுத்துவதற்கு பலர் பலவிதமான வித்தியாசமான காரியங்களை செய்வார்கள். உதாரணத்துக்கு இந்த இஞ்சி என்று சொல்லப்படுகிறது, சமையலிலே சேர்க்கிற இஞ்சி, அது மிஞ்சி விட்டால், எஞ்சி இருந்தால் அதை என்ன செய்வார்கள்? அதை நிலத்தை தோண்டி அதை புதைத்து விடுவார்கள். சில நேரங்களிலே அதை புதைத்து வைத்ததையும் அந்த பெண்கள் மறந்து விடுவார்கள். ஆனால் நாள் சென்ற பிறகு அந்த புதைத்த இடத்திலே அந்த இஞ்சி அப்படியே முளை விட்டு வெளியே வருவதை, வளர்ந்து வருவதை அவர்கள் பார்ப்பார்கள். அப்பொழுதுதான் அவர்களுக்கு தெரியும், ஓ, நான் இதிலே இஞ்சியை நான் புதைத்து வைத்திருக்கிறேன் என்பதாக. இதே போல்தான் நம்முடைய வாழ்க்கையிலும் கசப்பு என்கின்ற ஒரு காரியத்தை குறித்து வேதம் இப்படியாய் சொல்கின்றது. வாழ்க்கையிலே நாம் கசப்பை மறைத்து வைப்போம் என்று சொன்னால் என்ன நடக்குமா? ஒரு நாளில் அது முளைத்து எழும்பி அது நம்முடைய வாழ்க்கையிலே தீய காரியங்களை, தீமையான காரியங்களை, தீய செயல்களில் வெளிப்படும் என்பதாக வேதம் சொல்கின்றது. எபிரேயர் பன்னிரெண்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் இப்படியே சொல்கின்றது, ஒருவனும் தேவனுடைய கிருபையை இழந்து போகாத படிக்கும் யாதொரு கசப்பான வேர் முளைத்தெழும்பி கலக்கம் உண்டாக்குறதினால் அநேகர் தீட்டுப்படாத படிக்கும் என்று சொல்லிவிட்டு எச்சரிக்கையாயிருங்கள் என்று முடிக்கிறார். எச்சரிக்கையாயிருங்கள் என்ன சொல்கின்றார்? நம்முடைய வாழ்க்கையிலே கசப்பான வேர் முளைத்தெழும்பி கலக்கம் உண்டாக்காதபடிக்கு நாம் எச்சரிக்கையாயிருக்க வேண்டும் என்று இந்த வசனத்திலே சொல்கின்றார். பாருங்கள், பொதுவாக யாருக்கு வேண்டுமானாலும் கோபம் வரலாம். சிலர் சொல்வார்கள் முற்கோபிகள் என்று சொல்வார்கள், சிலரை பிற்கோபிகள் என்று சொல்வார்கள். அதாவது முற்கோபிகள் உடனடியாக கோபப்படுகிறவர்கள், பிற்கோபிகள் என்று சொல்வார்கள் ஆற அமர்ந்து கோபப்படுகிறவர்கள். இந்த கோபத்திலே சிலர் சொல்வார்கள் எனக்கு நல்ல கோபம் வரும் என்று சொல்வார்கள், சிலர் சொல்வார்கள் எனக்கு கெட்ட கோபம் வரும் என்று சொல்வார்கள், சிலர் சொல்வார்கள் எனக்கு பயங்கர கோபம் வரும் என்று சொல்வார்கள். இன்னும் சிலர் சொல்வார்கள் எனக்கு கோபம் தான், நான் நானாக நானாகவே இருக்க மாட்டேன் என்று சொல்லி சொல்லிவிடுவார்கள். இப்படியாக கோபத்திலே பல ரகங்கள் இருக்கலாம். ஆனால் அந்த கோபத்தின் விளை விளைவாக நம்முடைய செயல் எப்படி இருக்க போகிறது என்பதுதான் நாம் கவனிக்க வேண்டிய ஒரு காரியம். கோபம் யாருக்கும் வரலாம், ஆனால் அந்த கோபத்தின் செயல் எப்படி இருக்கிறது? எப்படியாக சிலர் தங்களுடைய வாழ்க்கையிலே இஞ்சியை மறைத்து வைக்கிறார்களோ அதே போல சிலர் தங்களுடைய கோபத்தை தங்களுடைய உள்ளத்திலே வைத்திருக்கும் பொழுது நாள் கடந்து அது சில நேரங்களிலே கசப்பாக செயலாக அது வெளியே வரும். கோபத்திலே முதல் ரகம் என்னவென்று சொன்னால் உடனடியாக அந்த கோபத்தை வெளிப்படுத்தி விடுவது, உடனடியாக அந்த கோபத்தை வெளிப்படுத்தி விடுவது. ஒரு முறை நான் ஒரு ஆட்டோவிலே நான் போய்கொண்டிருந்த பொழுது அந்த ஆட்டோவுக்கு பின்னால் வந்த ஒரு ஆட்டோ, நாங்கள் போய்கொண்டிருந்த அந்த ஆட்டோவை முந்தி செல்லும் பொழுது அந்த முந்தி கொண்டு போன அந்த ஆட்டோ நான் போய்கொண்டிருந்த அந்த ஆட்டோவின் அந்த பக்கத்தில் இருக்கிற அந்த கண்ணாடியை சற்று இடித்து விட்டு போய்விட்டது. உடனே நான் போய்கொண்டிருந்த அந்த ஆட்டோவை ஓட்டி கொண்டிருந்த அந்த ஆட்டோ ஓட்டுநர் மிகவும் கோபம் அடைந்து என்ன செய்தார், அவர் வேகமாக அந்த முன்னால் போன அந்த இடித்து விட்டு போன அந்த ஆட்டோவை விரட்டி சென்று அவருக்கு முன்பாக போய் அதை இடித்து தள்ளினார். அந்த ஆட்டோ அப்படியே சரிந்து விழுந்தது. என்றால் அவர் பயத்திலே அவர் திருப்பும் பொழுது அந்த ஆட்டோ அப்படியே சரிந்து விட்டது. அதனால் அந்த ஆட்டோவுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு ஏற்பட்டது. பாருங்கள், இவருடைய கோபத்தை இவர் அடக்க முடியாதனாலே உடனடியாக வெளிப்படுத்தியதன் காரணமாக ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு, மிகப்பெரிய ஒரு நஷ்டத்தை அவருக்கு ஏற்படுத்தி கொடுத்தார். பிரியமானவர்களே, கோபப்படுவது அல்ல, கோபத்தின் மூலம் நாம் வெளிப்படுத்துவது என்ன என்பதை குறித்து நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். கோபத்திலே இன்னொரு ரகம் இருக்கிறது. அவர்கள் கோபத்தை உடனடியாக வெளிப்படுத்த மாட்டார்கள். ஆனால் அந்த இஞ்சியை போல தங்களுடைய உள்ளத்திலே அதை மறைத்து வைத்து அதை கசப்பாக வைத்திருந்து நேரம் கிடைக்கும் பொழுது பழி வாங்கி விடுவார்கள். இப்படிப்பட்ட ஒரு சம்பவத்தை நாம் ஆதியாகம புத்தகத்திலே முப்பத்தி நான்காம் அதிகாரம் முதலாம் வசனத்தில் நாம் இப்படியே வாசிக்கின்றோம். லேயாள் யாக்கோபுக்கு பெற்ற குமாரத்தியாகிய தீனாள் தேசத்து பெண்களை பார்க்க புறப்பட்டாள் என்று பார்க்கின்றோம். ஆம், யாக்கோபின் மகளாகிய தீனாள் என்கின்றவள் அங்கே ஒரு புதிய தேசத்துக்கு போயிருக்கிறாள். அங்கே அந்த தேசம் எப்படிப்பட்டது என்பதை பார்ப்பதற்காக, அங்கிருக்க பெண்களை பார்ப்பதற்காக, புதிய நண்பிகளை பார்ப்பதற்காக அவள் புறப்பட்டாள் என்று வேதவசனம் சொல்கின்றது. ஆனால் போன இடத்துல என்ன நடந்தது? இந்த யாக்கோபின் மகள் தீனாளை சீகேம் என்கின்ற ஒரு வாலிபன் கெடுத்து போட்டான் கெடுத்து போட்டான். அந்த செய்தி இந்த யாக்கோபின் மற்ற மகன்மாருக்கு, அதாவது தீனாளின் சகோதரர்களுக்கு சொல்லப்பட்டது. யாக்கோபின் குமாரர்கள் இந்த செய்தியை கேட்டவுடனே வெளியிலிருந்து வந்தார்கள். அவன் யாக்கோபின் குமாரத்தியோடு சயனித்து செய்யத்தகாத மதிகெட்ட காரியத்தை இஸ்ரவேலில் செய்ததினாலே அந்த மனிதர் மனம் கொதித்து மிகவும் கோபம் கொண்டார்கள் என்று நாங்கள் பார்க்கின்றோம். ஆதியாகமம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலே இந்த சம்பவத்தை பார்க்கின்றோம். தீனாளின் சகோதரர்கள், யாக்கோபின் மகன்மார், அவர்கள் தங்களுடைய சகோதரிக்கு நடந்த அந்த கொடுமையை பார்த்து அவர்கள் மிகவும் மனம் கொதித்து அவர்கள் கோபமடைந்தார்கள் என்று வேதவசனம் சொல்கின்றது. சாதாரணமாக யாருக்கும் இந்த கோபம் வரக்கூடியதுதான். ஆனால் என்ன நடந்தது? அதற்கு அடுத்த வசனத்திலே அந்த சீகேம் என்கின்றவன் தன்னுடைய தகப்பனிடம் போய் தான் இந்த தீனாளை மணம் முடிக்க விரும்புவதாக சொல்லி, தகப்பனும் அந்த சீகேம் மகன் சீகேமும் வந்து யாக்கோபிடம் வந்து கேட்கிறார்கள், இந்த பெண்ணை இவனுக்கு மணம் முடித்து கொடுக்க முடியுமா? கெடுத்து போட்ட அதே சீகேம் வந்து கேட்கிறான், எனக்கு மணம் முடித்து கொடுக்க முடியுமா என்று கேட்கின்றான். உடனே இந்த தீனாளின் சகோதரர்கள் ஒரு காரியத்தை சொல்கின்றார்கள். ஆதியாகமம் முப்பத்தி நான்கு பதினாலிலே, விருத்த சேதனம் இல்லாத புருஷனுக்கு நாங்கள் எங்கள் சகோதரியை கொடுக்கலாகாது, அது எங்களுக்கு நிந்தையாயிருக்கும். எனவே நீங்கள் ஒரு காரியத்தை செய்ய வேண்டும். நீங்கள் என்னுடைய சகோதரியை நீங்கள் திருமணம் முடிப்பது என்று சொன்னால், நீங்களும் உங்களுடைய சமுதாயத்தில் இருக்கிற எல்லா ஆண்களும், இந்த தேசத்தில் இருக்கிற எல்லா ஆண்களும் நீங்கள் விருத்த சேதனம் செய்து கொள்ள வேண்டும். யூதர்கள் செய்கிறதை போல நீங்களும் விருத்த சேதனம் செய்து கொள்ள வேண்டும் என்று சொன்னார்கள் என்று பார்க்கிறோம். உண்மையிலே இவர்கள் சொல்லும் பொழுது இவர்கள் ஒரு நோக்கத்தோடு, ஒரு உள்நோக்கத்தோடு அந்த காரியத்தை சொன்னார்கள் என்று பார்க்கின்றோம். ஆதியாகமம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம் இப்படியாய் சொல்கின்றது, அவர்கள் அனைவரும் அதற்கு ஒப்புக்கொண்டு அவர்கள் விருத்த சேதனம் செய்ததற்கு பின்பதாக மூன்றாம் நாளில் அவர்களுக்கு நோவெடுத்து கொண்ட போது யாக்கோபின் குமாரரும் தீனாளின் சகோதரருமான சிமியோன் லேவி எனும் இவ்விரண்டு பேரும் தன் தன் பட்டயத்தை எடுத்துக்கொண்டு துணிகரமாய் பட்டணத்தின் மேல் பாய்ந்து ஆண் மக்கள் யாவரையும் கொன்று போட்டார்கள் என்று நாங்கள் பார்க்கின்றோம். ஆம் பிரியமானவர்களே, பழி வாங்குகிற ஒரு நோக்கத்தோடு தங்களுடைய சகோதரியை திருமணம் செய்து கொடுப்பதை போல திருமணம் செய்து கொடுக்க ஒப்புக்கொண்டு, ஆனால் நீங்கள் விருத்த சேதனம் செய்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுவிட்டு அவர்கள் விருத்த சேதனம் செய்து அந்த நோவோடு இருக்கும் பொழுது இவர்கள் என்ன செய்தார்கள்? அவர்கள் தங்களுடைய பட்டயங்களை கொண்டு போய் அவர்களுடைய அனைத்து ஆண் மக்களையும் கொன்று போட்டார்கள் என்று பார்க்கின்றோம். பழிக்கு பழி வாங்குவதை நாம் இந்த இடத்திலே பார்க்கின்றோம். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு சிலர் இருக்கிறார்கள், உடனடியாக தங்களுடைய கோபத்தை வெளிப்படுத்தி விடுவார்கள். வார்த்தையின் மூலமாகவோ செயலின் மூலமாகவோ ஏதோ ஒரு விதத்திலே தங்களுடைய கோபத்தை வெளிப்படுத்தி விடுவார்கள். ஆனால் சிலர் இருக்கிறார்கள், தங்களுடைய உள்ளத்திலே அந்த இஞ்சியை போல கசப்பை வைத்திருந்து ஒரு ஏற்ற சமயத்தை பார்த்து அவர்கள் பழி வாங்குவார்கள். இங்கே யாக்கோபின் குமாரர்கள், தீனாளின் சகோதரர்கள் அதே காரியத்தை செய்தார்கள் என்று வேதத்திலே பார்க்கின்றோம். அருமையானவர்களே, கசப்பை நாம் உள்ளத்திலே வைத்திருப்போம் என்று சொன்னால் அது ஏதோ ஒரு நாளிலே அது இந்த விதமாகத்தான் வெளிப்பட ஆரம்பிக்கும். அதனால் தான் வேதம் என்ன சொல்கின்றது? எபேசியர் நான்காம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்திலே, நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள், சூரியன் அஸ்தமிக்கிறதுக்கு முன்னதாக உங்கள் எரிச்சல் தணிய கடவது. பாருங்கள், இந்த இடத்திலே கோபம் கொள்வது தவறு என்று சொல்லவில்லை. சாதாரணமாக எந்த மனுஷனுக்கும் கோபம் வரலாம். மனுஷனாய் பிறந்த யாரா இருந்தாலும் கோபம் வரத்தான் செய்யும். ஆனால் அந்த கோபம் எப்படிப்பட்டதா இருக்கணுமா? கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள் என்று சொல்லி பவுல் எபேசியர் நிருபத்திலே எழுதுகின்றார். நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள், சூரியன் அஸ்தமிக்கிறதுக்கு முன்பு, அதாவது அந்த நாளிலே தானே உங்களுடைய கோபம் தணிந்து போக கடவது என்று சொல்கின்றார். ஏனென்று சொன்னால், நம்முடைய உள்ளத்திலே அந்த கசப்பின் விதை இருக்கும் என்று சொன்னால் அது ஏதோ ஒரு நாளிலே ஏதோ ஒரு விதத்திலே அந்த கசப்பு பழி வாங்குகின்ற உணர்வாக வெளிவரத்தான் செய்யும். அதனால் தான் மத்தேயு ஏழாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்திலே இயேசு இப்படியே சொன்னார், நல்ல மரம் கெட்ட கனிகளை கொடுக்க மாட்டாது, கெட்ட மரம் நல்ல கனிகளை கொடுக்க மாட்டாது. ஆதலால் அவர்களுடைய கனிகளினாலே அவர்களை அறிவீர்கள். பாருங்கள், சிலரை பார்த்தால் வெளியிலே பார்த்தால் நல்லவர்களைப் போல இருப்பார்கள். ஆனால் அவருடைய வாழ்க்கையிலே ஒரு சந்தர்ப்பம் அமையும் பொழுது, அவருடைய வாழ்க்கையில் அந்த சூழ்நிலை அமையும் பொழுது, உள்ளே இருக்க அந்த கசப்பு ஏதோ ஒரு விதத்திலே வார்த்தையின் மூலமாகவோ செயலின் மூலமாகவோ வெளிப்படுவதை பார்த்து சில நேரங்களிலே ஆச்சரியப்படலாம். இன்றைக்கு நம்முடைய உள்ளத்திலே கசப்பின் வேரை வைத்திருப்போம் என்று சொன்னால் அந்த கசப்பின் வேரை எடுத்து விடும்படியாக ஆண்டவர் சொல்கின்றார். எபிரேயர் பன்னிரெண்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் இப்படியே சொல்கின்றது, ஒருவனும் தேவனுடைய கிருபையை இழந்து போகாதபடிக்கு. நாம் தேவனுடைய கிருபையை இழக்க முடியுமா? இது ஒரு பெரிய கேள்வி. ஆனால் பவுல் என்ன சொல்கின்றார்? நாம் இழந்து போகாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த கசப்பான வேர் நமக்குள்ளே முளைத்தெழும்பாதபடி நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று நாம் பார்க்கின்றோம். வேதாகமத்திலே இன்னும் ஒரு வேரை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. இது எபேசியர் மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்திலே இப்படியே சொல்லப்பட்டிருக்கிறது, விசுவாசத்தினாலே கிறிஸ்து உங்கள் இருதயங்களில் வாசமாயிருக்கவும் நீங்கள் அன்பிலே வேரூன்றி நிலை பெற்றவர்களாகி வளர வேண்டும் என்பதாக தொடர்ந்து எழுதி கொண்டு போகிறார். இதிலே பவுல் குறிப்பிடுகிற இன்னொரு வேர் என்ன வேர் தெரியுமா? இது அன்பின் வேர். முதலிலே நாம் பார்த்தது கசப்பின் வேர். அருமையான நம்முடைய வாழ்க்கையிலே கசப்பின் வேரை நாம் மேற்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நாம் இந்த அன்பின் வேருக்கு நாம் இடம் கொடுக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே இந்த அன்பின் வேர் அங்கே நிலைநாட்டப்பட வேண்டும். அன்பு வேரூன்றப்பட வேண்டும். எனவே முதலாவது கிறிஸ்து நம்முடைய உள்ளங்களிலே வாசமாய் இருக்க வேண்டும். அதைத்தான் எபேசியர் நிருபத்திலே பவுல் எழுதுகின்றார். கிறிஸ்து உங்கள் உள்ளங்களிலே வாசமாய் இருக்கும் பொழுது அவருடைய அன்பு நம்முடைய உள்ளத்திலே வேரூன்றும் என்பதாக சொல்கின்றார். அது மட்டுமல்ல, நாம் சகல பரிசுத்தவான்களோடு கூட, பதினெட்டாம் வசனம், நாம் சகல பரிசுத்தவான்களோடு கூட கிறிஸ்துவின் அன்பின் அகலமும் நீளமும் ஆழமும் உயரமும் இன்னதென்று உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி சொல்கின்றார். கடவுளின் அன்பையும் ஆழத்தையும் நீளத்தையும் அளக்க முடியுமா? கடவுளுடைய அன்பின் ஆழத்தையும் நீளத்தையும் எந்த மனுஷனாலையும் அளக்க முடியாது. ஆனால் பவுல் என்ன சொல்கின்றார்? நாம் அதை உணர வேண்டும் என்று சொல்லி சொல்கின்றார். அவருடைய ஆழம் எப்படிப்பட்டது, அவருடைய அன்பின் ஆழம் எப்படிப்பட்டது என்பதை நாம் உணர வேண்டும் என்று சொல்கின்றார். அதே காரியத்தை அவர் கடைசியாக சொல்கின்றார், அறிவு கிட்டாத அன்பை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்கின்றார். முதலாவது கிறிஸ்து நம்முடைய உள்ளத்திலே வாசமாயிருந்து அவருடைய அன்பு நம்மிலே வேரூன்ற வேண்டும்.
அகலம் ஆழம் இல்லாத அந்த அன்பை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அறிவு கிட்டாத அன்பை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி சொல்கின்றார். இந்த காரியம் நம்முடைய வாழ்க்கையிலே நிகழும் போதுதான் நம்முடைய கசப்பின் வேரை மேற்கொண்டு அன்பின் வேர் நம்முடைய வாழ்க்கையிலே ஊற்றெடுக்க முடியும். கசப்பை மேற்கொள்ள இரண்டாவது காரியம் எபேசியர் நான்காம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனம் இப்படியே சொல்கின்றது. சகல விதமான கசப்பும் கோபமும் மூர்க்கமும் கூக்குரலும் தூஷணமும் மற்ற எந்த துர்க்குணமும் உங்களை விட்டு நீங்க கடவது. முப்பத்தி ரெண்டாம் வசனம், ஒருவருக்கொருவர் தயவாயும் மன உருக்கமாயும் இருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள் என்று சொல்லி சொல்கின்றார். கசப்பை மேற்கொள்ள கிறிஸ்துவின் அன்பு நம்மிலே வேரூன்றினால் மட்டும் போதாது. அந்த வேரூன்றி அந்த அன்பின் நிமித்தம் நாம் மற்றவர்களை மன்னிக்க நாம் தயாராக இருக்க வேண்டும். அருமையானவர்களே, இந்த நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய உள்ளத்திலே யாராவது யாரையாவது குறித்து கசப்போடு நீங்கள் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறீர்களா? அப்படி என்று சொன்னால் வசனம் சொல்கின்றது, நம்முடைய சகல விதமான கசப்பும் நீங்க வேண்டும் என்று சொன்னால் கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல, கடவுள் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னிக்க வேண்டும் என்று சொல்கின்றார். கணவன் மனைவியை மன்னிக்காமல் எத்தனையோ குடும்பங்களிலே நாங்கள் பார்க்கின்றோம். மனைவியை கணவன் மனைவி மன்னிக்காமல், பெற்றோரை பிள்ளைகள் மன்னிக்காத நிலை, பிள்ளைகளை பெற்றோர் மன்னிக்காத நிலை, உறவினர்களை மன்னிக்காத நிலை. இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே கிறிஸ்துவுக்குள் தேவன் நம்மை மன்னித்தது போல நாம் ஒருவரை ஒருவர் நாம் மன்னிக்க நாம் தயாராக இருக்க வேண்டும். அதனால் தான் மாற்கு பதினோராம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்திலே இப்படி நாம் பார்க்கின்றோம். ஆனால் நீங்கள் நின்று மன்றாடும் பொழுது உங்கள் மனதில் யார் மீதாவது கசப்பேதும் இருக்குமானால் அவரை நீங்கள் மன்னியுங்கள். அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவும் உங்கள் பாவங்களை உங்களுக்கு மன்னிப்பார். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய உள்ளத்திலே கசப்பை யாரையாவது குறித்து கசப்பை வைத்து அவர்களை நாங்கள் மன்னியாதிருப்போம் என்று சொன்னால் ஆண்டவரிடத்திலே அந்த மன்னிப்பை நாம் எதிர்பார்க்க முடியாது. ஆண்டவர் நம்மை மன்னிக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் மற்றவர்களுக்கு அதே மன்னிப்பை நாங்கள் கொடுக்க வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கின்றார். மூன்றாவதாக மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனம் இப்படியே சொல்கின்றது, கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் என்று உரைக்கப்பட்டதை கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள் என்று சொல்லிவிட்டு அவர் சொல்கின்றார், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள். எவ்வளவு ஆழமான காரியத்தை இயேசு சொல்கின்றார். உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள் என்று சொல்கின்றார். உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள் என்று சொல்கின்றார். உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள் என்று சொல்கின்றார். எல்லாவற்றை விட மேலாக உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் நீங்கள் ஜெபம் செய்யுங்கள். கசப்பை மேற்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இதைத்தான் செய்ய வேண்டும். கடினமான ஒரு காரியமாக இருந்தாலும் கூட ஆண்டவர் இந்த காரியத்தை நம்முடைய வாழ்க்கையில் எதிர்பார்க்கின்றார்.
அருமையானவர்களே, ஒரு கல்லூரியிலே ஒரு அதிபர் இருந்தாராம். அந்த அதிபர் தன்னுடைய மாணவர்களுக்கு நாம் மனதிலே கசப்பை வைத்திருக்க கூடாது என்பதை விளக்குவதற்காக ஒரு செய்கையை அவர் செய்து காட்டினாராம். தன்னுடைய மாணவர்களிலே ஒரு மாணவனை முன்னாலே அழைத்து அவர் சொன்னாராம், ஒரு டம்ளரிலே ஒரு தண்ணீரை வைத்து அவர் சொன்னாராம், என்னுடைய கையை தட்டி விடு என்று சொல்லி சொன்னாராம். அவன் அதிபர் சொன்னதுக்கு அவன் கையை அப்படி தட்டி விட்டான். தட்டி உடனே என்ன நடந்தது? அந்த டம்ளரில் இருந்த தண்ணீர் கொட்டியதாம். உடனே அதிபர் கேட்டாராம், தண்ணீர் ஏன் கொட்டியது என்று கேட்டார். உடனே மாணவர்கள் சொன்னார்கள், அவன் தட்டினதினாலே தண்ணீர் கொட்டியது என்று சொல்லி சொன்னார்களாம். உடனே அதிபர் சொன்னாராம், இல்லை, டம்ளரிலே தண்ணீர் இருந்ததினால்தான் தண்ணீர் கொட்டியது என்று சொல்லி சொன்னாராம். அவன் தட்டினதினால் மட்டுமல்ல, டம்ளருக்குள்ளே தண்ணீர் இருந்ததினால் தான் தண்ணீர் கொட்டியது என்று சொல்லி சொன்னாராம். எவ்வளவு ஆழமான கருத்து என்று பாருங்கள். நம்முடைய உள்ளத்திலே கசப்பு இருக்குமானால் மற்றவர்கள் நம்மை நிந்திக்கும் பொழுதும் துன்பப்படுத்தும் பொழுது கசப்பு தான் வெளியே வரும். நம்முடைய உள்ளத்திலே அன்பும் ஆண்டவருடைய அந்த கிருபையும் இருக்கும் என்று சொன்னால் மற்றவர்கள் நம்மை நிந்திக்கும் பொழுது மற்றவர்கள் நம்முடைய வாழ்க்கையிலே அந்த அன்பையும் கிருபையையும் பார்ப்பார்கள். இன்றைக்கு நம்முடைய உள்ளத்திலே நிறைந்திருப்பது என்ன? ஆண்டவருடைய அன்பும் அவருடைய கிருபையும் நிறைந்திருக்கிறதா என்றால் ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்திலே பவுல் மிக தெளிவாய் சொல்கின்றார், நீ தீமையினாலே வெல்லப்படாமல் தீமையை நன்மையினாலே வெல்லு. நீ தீமையினாலே வெல்லப்படக்கூடாது, நீ அந்த தீமையை நீ செய்ய போகிற நன்மையினாலே நீ வெல்ல வேண்டும் என்று சொல்கின்றார். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை நாங்கள் ஆண்டவரிடம் எதிர்பார்ப்போமா? ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையிலே கசப்பு உண்டு ஆண்டவரே, மற்ற மனிதர்களை குறித்து நான் கசப்போடு வாழ்ந்திருக்கிறேன், என்னுடைய சொந்த குடும்பத்தில் உள்ளவர்களை குறித்து நான் கசப்போடு வாழ்ந்திருக்கிறேன், என்னோடு வேலை செய்கிறவர்களை குறித்து நான் கசப்போடு வாழ்ந்திருக்கிறேன், என்னுடைய சபையில் உள்ள சிலரை குறித்து நான் கசப்போடு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். ஆண்டவரே, இந்த நாளில் என்னுடைய உள்ளத்திலே வாரும், அந்த கசப்பை மேற்கொள்ள எனக்கு உதவி செய்யும் என்று நாங்கள் ஜெபம் செய்வோமா? கிருபை உள்ள எங்கள் பரம தகப்பனே, இந்த நாளிலும் எங்களுடைய உள்ளத்திலே இருக்கிற கசப்பை குறித்து உங்களுடைய வசனத்திலிருந்து நீர் எங்களுக்கு பேசியிருக்கிறீர் ஆண்டவரே. நாங்கள் கசப்பிலே வேர் கொள்ளாதபடிக்கு அன்பிலே வேரூன்றியவர்களாக, கிறிஸ்துவின் அன்பிலே வேரூன்றியவர்களாக, உம்முடைய அன்பின் அகலமும் நீளமும் ஆழமும் என்ன என்று நாங்கள் உணர்ந்து நாங்கள் அந்த அறிவு கிட்டாத அன்பை நாங்கள் அறிந்து கொள்ள எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்யும்படியாய், நீர் காட்டிய அதே அன்பை நாங்கள் எங்களுடைய விரோதிகளுக்கும் காட்ட, நாங்கள் தீமையினாலே வெல்லப்படாமல் நன்மையினாலே வெல்லப்பட எங்களுக்கு கிருபை செய்யும். தீமையையும் நன்மையினாலே நாங்கள் வெல்லட்டும். இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஜெபம் கேட்கிறோம். ஆமேன்.
தேவஜனம் கூடும் நேரத்தில் தேவன் வந்து அசைவாடுவார். தேவன் வந்து அசைவாடுவார்.
அல்லேலூயா நான் பாடுவேன், அல்லேலூயா நாங்கள் பாடுவோம், அல்லேலூயா நான் பாடுவேன், அல்லேலூயா நாங்கள் பாடுவோம். காத்திருக்கும் அடியார் உள்ளத்தில் கர்த்தன் இயேசு தங்கிடுவார். காத்திருக்கும் அடியார் உள்ளத்தில் கர்த்தன் இயேசு தங்கிடுவார். கவலை கஷ்டங்கள் தேர்ந்திடும் கர்த்தன் இயேசு மாறிடாரே. கவலை கஷ்டங்கள் தேர்ந்திடும் கர்த்தன் இயேசு மாறிடாரே. சேர்ந்து பாடுங்க. தேவ ஜனம் கூடும் நேரத்தில் தேவன் வந்து அசைவாடுவார். தேவன் வந்து அசைவாடுவார். அல்லேலூயா நான் பாடுவேன், அல்லேலூயா நாங்கள் பாடுவோம், அல்லேலூயா நான் பாடுவேன், அல்லேலூயா நாங்கள் பாடுவோம். காத்திருக்கும் அடியார் உள்ளத்தில் கர்த்தன் இயேசு தங்கிடுவார். காத்திருக்கும் அடியார் உள்ளத்தில் கர்த்தன் இயேசு தங்கிடுவார். கவலை கஷ்டங்கள் தீர்ந்திடும் கர்த்தன் இயேசு மாறிடாரே. கவலை கஷ்டங்கள் தீர்ந்திடும் கர்த்தன் இயேசு மாறிடாரே. தேவஜனம் கூடும் நேரத்தில் தேவன் வந்து அசைவாடுவார். தேவன் வந்து அசைவாடுவார். அல்லேலூயா நான் பாடுவேன், அல்லேலூயா நாங்கள் பாடுவோம், அல்லேலூயா நான் பாடுவேன், அல்லேலூயா நாங்கள் பாடுவோம்.
சத்தியவசனம் தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் பங்கு பெற்றமைக்கு எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவிக்கிறோம். இந்நிகழ்ச்சியில் தாங்கள் பெற்ற ஆசீர்வாத அனுபவங்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். எமது முகவரி: சத்தியவசனம், இருபத்தி ஒன்று வெங்கட்ராமன் தெரு, கமலா இரண்டாவது சாலை, சின்ன சொக்கிக்குளம், மதுரை ஆறு இரண்டு ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் இரண்டு, தென்னிந்தியா. தொலைபேசி எண் பூஜ்ஜியம் நான்கு ஐந்து இரண்டு இரண்டு ஐந்து மூன்று இரண்டு மூன்று ஒன்று ஆறு. கைபேசி எண் ஒன்பது நான்கு நான்கு இரண்டு ஐந்து மூன்று இரண்டு மூன்று ஒன்று ஆறு. எமது இமெயில் முகவரி info at Sathiyavasanam dot in.